ஹாய், இங்கே வந்து இந்த தம்பி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். தம்பி வீட்டுக்கு வந்துக்கிறோம். அங்கே வந்து வாழை மரம் வந்திருக்குது, வாழைப்பழம் விட்டுருக்குது. ஆச்சா, இங்கே நிறைய இருக்குது. அப்போ ஒரு கொலை வந்து அப்படியே அங்கேயே சாஞ்சிட்டு இருக்குது. அந்த பக்கம் ஒரு காய் வந்துட்டு இங்கே விட்டுருக்குது மரத்தில். நல்லா இருக்கும் இது. இது வந்து கற்பூரவள்ளி வாழைப்பழம். இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இங்கே தோட்டம்லாம் நிறைய இருக்குது. நம்மளால க்ளீன் பண்ணுறதுக்கு இங்கே யாரும் இல்லை, அதனால க்ளீன் பண்ணலை தோட்டம்லாம். இங்கே எல்லாமே இருக்குது. முழு நெல்லிக்காய், முருங்கைக்கீரை, தென்னை மரம், சீத்தாப்பழம், கொய்யாக்காய், எல்லா மரமும் இருக்குது. பப்பாயா இருக்குது. ஏன்னா இங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு ஆளுங்க யாருமே கொஞ்சம் கிடைக்காதனால எல்லாம் அப்படியே அப்படியே விட்டுருக்குறாங்க. இந்த தோட்டத்தில் க்ளீன் பண்ணனா ரொம்ப நாள் பிடிக்கும் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போதைக்கு யாருக்கும் டைம் இல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு, எல்லாம் பிஸியாகிறாங்க. அதனால இன்னைக்கு வந்து வாழை மரம் வந்து பழம் விட்டுருக்குது. அந்த மரம் இருக்குது இல்லையா, அந்த வாழை மரத்தில் அறுத்தது தான் இந்த வாழைப்பழம். இது வந்து கற்பூரவள்ளி. பாருங்க, சைஸு எவ்வளோ பெருசு இருக்குது. நல்லா இருக்கும் இது, ரொம்ப ஸ்வீட்டு கூட நல்லா இருக்குது இது. இந்த மாதிரி பழம் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் இது. ஏன்னா வீட்லயே தோட்டத்திலேயே விளைஞ்சது இது. இன்னும் நல்லா இருக்கும். நாங்கள் எதுவுமே மருந்து கிருந்து எதுவுமே போட்டு இது வைக்கல, அதுவே வந்து நல்லா வந்திருக்குது இந்த பழம். பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.